பூமி அழியற தேதி இதுதான். துல்லியமா கணிச்சு சொன்ன ஆய்வாளர்கள். சீக்கிரமே நெருங்குது பேரழிவு. பூமி எப்ப அழியும் அப்படிங்கிற கேள்விக்கு நிறைய பேரு விடை கண்டுபிடிக்க முயற்சி பண்றாங்க. சிலர் ஆன்மீக வழியிலையும் சிலர் அறிவியல் பூர்வமாவும் அதுக்கு முயற்சி பண்றாங்க. இதுக்கிடையில ஜப்பான் ஆய்வாளர்கள் இதை பத்தி ஒரு துல்லியமான கணிப்பை வெளியிட்டிருக்காங்க. பொதுவா எந்த ஒரு விஷயம் தோன்றினாலும் அதுக்கு அழிவு அப்படிங்கிறது இருக்கும். எந்த ஒரு விஷயமும் இதுல விதிவிலக்கா இருக்காது. பூமியும் அப்படிதான். பல பில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி தோன்றின பூமியும் நிச்சயம் அழியும். அது எப்ப நடக்கும் அப்படிங்கிறது தான் நிறைய பேருக்குண்டான கேள்வி. இந்த கேள்விக்கு விடையை கண்டுபிடிக்க ஆய்வாளர்கள் பல்வேறு வழிகள்ல முயற்சி பண்ணிட்டு வராங்க. ஜப்பானை சேர்ந்த டோஹோ பல்கலைக்கழக ஆய்வாளர்கள் ஒரு வழியா அதுக்கு விடை கண்டுபிடிச்சிருக்காங்க. இவங்க கிட்ட நாசாவோட கிரக மாடலை பயன்படுத்தி ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் முறைய சோதிச்சிருக்காங்க. அதுல பூமியோட ஆக்சிஜன் சுமார் ஒரு பில்லியன் வருஷங்கள்ல காலி ஆயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஆக்சிஜன் எல்லாமே காலியானா அதுக்கு பின்னாடி உயிர் வாழ்வதே சாத்தியமில்லாததா மாறிடும் அப்படின்னு கணிச்சிருக்காங்க. பூமியில வரக்கூடிய காலங்கள்ல என்ன மாதிரியான பரிணாம வளர்ச்சி ஏற்படும் அப்படிங்கிறத கணிச்சு சுமார் நாலு லட்சம் தடவை வெவ்வேறு மாடல்களை ரன் பண்ணதுக்கு பின்னாடி தான் இந்த கணிப்பை வெளியிட்டிருக்காங்க. சூரியன் வயசாக வயசாக அது வெப்பமாகவும் பிரகாசமாகவும் மாறும். இது பூமியோட கால நிலையையும் பாதிக்கும். பூமியோட பெரும்பகுதி நீரால சூழ்ந்திருக்கக்கூடிய நிலையில அது பெருமளவு ஆவியாயிடும். இதனால பூமியோட வெப்பநிலை உயரும். கார்பன் சைக்கிள் பலவீனம் அடையும். இதனால தாவரங்கள் அதிகமா உயிரிழக்கும். அப்படிங்கறதால ஆக்சிஜன் உற்பத்தியும் குறைஞ்சிரும். இதனால மீத்தேன் அதிகரிக்கும். பல பில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி வளிமண்டலம் மீத்தேன் அதிக அளவுல இருந்துச்சே, அதே நிலை மறுபடியும் ஏற்படும். கிரேட் ஆக்சிஜனேற்ற நிகழ்வுக்கு முந்தைய பூமியை மாதிரியான ஒரு சூழல் ஏற்படும் அப்படின்னு கணிச்சிருக்காங்க. இதை பத்தின ஆய்வு பூமியின் வளிமண்டலத்தின் எதிர்காலம் அப்படிங்கிற தலைப்புல நேச்சர் ஜியோ சயின்ஸ் ஆய்விதழ்ல வெளியிடப்பட்டிருக்கு. அதுதான் பூமியில மனிதர்கள் வாழ தேவையான அளவுக்கு ஆக்சிஜன் ஒரு பில்லியன் வருஷங்கள் மட்டுமே இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது தொடர்பா ஜப்பானோட டோக்கியோவில் இருக்கக்கூடிய டோஹோ பல்கலைக்கழகத்தோட உதவி பேராசிரியர் கசுமி ஒசாஹி சொல்லும்போது, சூரியன் அப்புறம் கார்பனேட் சிலிகேட் சுழற்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத வச்சுதான் பல வருஷங்களா பூமியோட எதிர்காலம் பத்தி விவாதம் பண்ணிட்டு வரோம். அதுல நாம முக்கியமா கவனிக்கிறது வளிமண்டலத்துல இருக்கக்கூடிய சிஓ டூ அளவு தொடர்ந்து குறையறதும் பூமி தொடர்ச்சியா வெப்பமயமாகிறதும் தான். அதிக வெப்பம் காரணமா ஒளிச்சேர்க்கை பாதிக்கப்படும். அதே மாதிரி வளிமண்டலத்துல இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு அளவும் குறையும். இதனால பூமியோட பயோஸ்பியர் ரெண்டு பில்லியன் வருஷங்கள்ல முடிவுக்கு வரும் அப்படின்னு பொதுவா கருதப்படுது. மேலும் வரக்கூடிய காலங்கள்ல பூமியில இருக்கக்கூடிய ஆக்சிஜன் அளவும் குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். பூமியில ஆக்சிஜன் அளவும் குறையறப்பவும் உயிர்கள் வாழ முடியும் அப்படிங்கிறப்பவும் அதுல இப்போ இருக்கக்கூடிய நிலையில இருந்து ரொம்பவுமே மாறுபட்டதா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.